வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடை கொடுத்துட்டு முதலமைச்சர் எங்களுக்கு சமூக நீதி பாடம் நடத்தட்டோன்னு மருத்துவர் ஐயா அவர்கள் காட்டமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இந்த அறிக்கைக்கு காரணம் என்ன, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசியது என்ன என்பது குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தமிழ் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலாமூர் கார்த்தி.
பாட்டாளி மக்கள் கட்சியின் மாங்கனி சின்னம் பொருத்திய சட்டையும் வேஷ்டியும் கொடியும் மஃப்ளர் துண்டு போன்றவை தேவைப்படுவோர் கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கலாம். சமூக நீதிக்காரர் மருத்துவர் ஐயா அவர்கள் நேற்று தினம் காட்டமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். எங்களுக்கெல்லாம் சமூக நீதி பாடம் நடத்த வேண்டியதில்லை, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடை கொடுத்துட்டு வாய்க்கிலேயே சமூக நீதியை பத்தி ஸ்டாலின் பேசட்டும் என்பது ரீதியாகத்தான் அந்த அறிக்கை இருந்துச்சு. இதற்கு காரணம் என்னன்னா, தருமபுரியில போயிட்டு தருமபுரியில போயிட்டு மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார் வன்னியர்களை பத்தி. என்னடா இது திடீர்னு வன்னியர் மீது அக்கறைன்னு பாக்குறீங்களா? தேர்தல் வந்துருச்சு இல்ல, அதுவும் தருமபுரினா ஒரு நடுக்கம் இருக்கும் இல்ல. சமூக நீதி பேசக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவோட எப்படி கூட்டணி வச்சது அப்படின்னு. சமூக நீதி பேசுறவங்க உங்க கூட தான் கூட்டணி வைக்க கூடாது. வாய்க்கிலேயே சமூக நீதி சமூக நீதினு பேசுற உங்களை எதிர்த்துத்தான் நாங்க இங்க போராட வேண்டிய சூழலே இருக்கு. இன்னைக்கு தேதி முப்பத்தி ஒண்ணு மார்ச் முப்பத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இதே மார்ச் முப்பத்தி ஒண்ணுல வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்கலாம்னு சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவு பிறப்பிச்சுட்டாங்க. ஆனா இன்னமும் வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீடு கொடுக்காத திமுக சமூக நீதியை பத்தி பேசுது. பத்து மாநிலத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு ஆயத்தமாயிட்டாங்க. ரெண்டு மாநிலத்தை நடத்தியே முடிச்சிட்டாங்க. ஆனா சமூக நீதியை பத்தி பேசுற திமுக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தல. திமுக பார்த்து கேட்குது பாமக. என்ன ஒரு கூத்தை பாத்தீங்களா, என்ன ஒரு கேலி கூத்தை பாத்தீங்களா? வன்னியருக்கு இடஒதுக்கீடு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொன்னீங்க, வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீடை நிறைவேற்றுவோம் நாங்க ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு. இன்னைக்கு அது வருஷம் அஞ்சு ஆச்சு. ரெண்டாயிரத்தி பதி இருபத்தி ஒண்ணுல சொன்னீங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா வன்னியர்களுக்கு பதினைந்து விழுக்காடு தருவோம்னு. இன்னைக்கு வருஷம் மூணு ஆச்சு. ஒவ்வொரு தடவையும் சட்டமன்றத்துல நாங்க வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்னு சொல்றீங்க. எப்ப கொடுப்பீங்க, எப்ப கொடுப்பீங்க சொல்லுங்க? இந்த வாட்டி நாற்பது தொகுதி உங்களை தோக்கடிச்சா வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்காம அவங்க போய் சந்திக்க முடியாத ஆட்கள் கொடுக்கலாம். நீங்க நீங்க யாருக்கிட்ட வந்து சமூக நீதியை பத்தி பேசுறீங்க? பாரதிய ஜனதா கட்சியோட நாங்க கூட்டணி வச்சிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியுடைய பிரதமர் வேட்பாளராக ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் இருக்கிறாரு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி நாங்கள் வலியுறுத்துவோம். அவர்கள் தயாராகவே இல்லை என்றாலும் நாங்கள் நிர்பந்தித்து வலியுறுத்துவோம். எங்களுக்கான இடஒதுக்கீடை வென்றெடுப்போம். அதற்கு பல உதாரணம் இருக்கு. மருத்துவர் ஐயா அவர்கள் எவ்வளவோ சாதிச்சிருக்கிறாங்க. உங்களை மாதிரி கையை கட்டி உட்கார்ந்துருக்கல. நீங்க சொன்னீங்களே, ஈழத்தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்ட போது என்னங்க ஐயா இது பேர் காப்பாத்துங்க ஐயான்னு கலைஞர்கிட்ட போய் கேட்டதுக்கு கலைஞர் என்ன சொன்னாரு? நாங்களே அடிமையா இருக்கோம், நாங்க எப்படி இன்னொரு அடிமையை காப்பாற்ற முடியும்னு சொன்ன கலைஞருடைய